ஹாய், இன்னைக்கு நம்ம எங்கே பார்த்தாலும் cold, cough, தலைவலி, ஜுரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வைரல் இன்ஃபெக்ஷன் ஆகிட்டுருக்குங்க. ஸோ அது வந்து நம்ம பாதுகாப்பாக இருக்க வேண்டிய சூழ்நிலை தான் இருக்குது. ஏன்னா மழை வந்து அப்படி பெஞ்சிட்டே இருக்குது. அதனால நிறைய குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரையுமே பாதிக்குது. அதுக்கு நம்ம ஹோம் ரெமிடியான ஒரு டிப்ஸை தாங்க நம்ம தாத்தா பாட்டி சொல்லி கொடுத்த ஒரு வைத்தியத்தை தான் இன்றைக்கி நான் பண்ணி காமிக்க போகிறேன் உங்களுக்கு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள தகவலாக இருக்கும். நம்ம எது எடுத்தாலும் உடனே மருந்து மாத்திரையை நோக்கி ஹாஸ்பிட்டலுக்கு போய்ட்றோங்க. அது தவறு கிடையாது. அது ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கும்போது போகலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து உடனே ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடியே நம்ம லைட்டாக இருக்கும்போது குழந்தைங்களுக்கும் சரி நம்மளுக்கும் சரி எதுவாக இருந்தாலும் ஆரம்பத்திலேயே நம்ம ஸ்டேஜில் பார்த்துட்டோன்னா இந்த மாதிரி கை வைத்தியம் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரிலீஃப் ஆகிடுங்க. நம்ம அதிகமாக வச்சுக்கிட்டு பண்ணுனா இது கண்டிப்பாக ரிலீஃப் ஆகாது. ஆனால் பட் 3 டேஸ் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு சிலவங்களுக்கு கேட்குங்க. நான் சொல்கிறது பார்த்திங்கன்னா லைட்டாக இருக்கும்போதே நம்ம இதை சாப்பிடும்போது ரொம்ப ஒரு எஃபெக்டிவாகவும் இருக்கும். எங்களுக்கு லைட்டாக இருந்தது, தலைவலிலாம் அதிகமாக இருந்தது, முகத்துலலாம் நீர் கோத்துக்கிட்டு அப்படி இருக்கும்போது நான் வேதும் பிடிச்சி இந்த மாதிரி சாறும் எடுத்து இந்த பிள்ளைங்களுக்கு, என் பிள்ளைங்களுக்கு, என் வீட்டில் இருக்க எல்லாருக்குமே கொடுத்தேங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது. அதை தான் நான் உங்ககிட்ட இப்போ நான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இந்த தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். முதல்ல injjiயில் நம்ம என்னென்ன நன்மைகள் இருக்குதுன்னு பார்ப்போங்க. injji பார்த்திங்கன்னா இருமலை குணப்படுத்தும் தன்மை அதிகமாக இருக்குங்க. இதை பார்த்திங்கன்னா நம்ம சிறிய சிறிய துண்டாக வெட்டி நம்ம இதை கஷாயம் செஞ்சுக்கலாம், இல்லை தேநீரில் போட்டு குடிக்கலாம், இல்லை இந்த மாதிரி சாறாக எடுத்து குடிக்கலாம். இது நுரையீரலில் இருக்க சிராய்ப்பை என்ன செய்யும்னா நம்மளுக்கு க்யூர் பண்ணி கொடுக்குங்க. நுரையீரலில் தொற்று இருந்துச்சுன்னா இது நம்மளுக்கு வெளியேற்றி அந்த சளியெல்லாம் வெளியே தள்ளக்கூடிய தன்மை இருக்குங்க. ஸோ injjiயை நம்ம முதல்ல எடுத்துக்கலாம். அப்புறம் injjiயை தோல் சீவிக்கணுங்க மறக்காமல். அப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சுவாச நோய் தொற்று இந்த மாதிரி எது இருந்தாலும் இந்த injjiயை நீக்கக்கூடிய தன்மை இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசி சொல்லவே வேணாங்க. மருத்துவத்திலே முதன்மையான தன்மை வகுக்கக்கூடியது இந்த துளசி தாங்க. கண்டிப்பாக வீட்டில் குழந்தை வச்சுருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி வீட்டில் வளருங்க. வளர்த்தாதான் இது நம்மளுக்கு ரொம்ப எஃபெக்டிவாக குழந்தைங்களுக்கு கொடுக்கவும் நம்ம அப்படியே பறித்து சாப்பிடவும் பயன்பெறுங்க. ஸோ நான் வீட்டில் வளர்த்த இந்த துளசியை பிச்சுட்டு வந்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் நம்ம injji என்ன அளவு எடுத்திருக்கோமோ அதே அளவில் நான் துளசியும் எடுத்திருக்கேன். இதை நம்ம வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கும்போது காய்ச்சல் அந்த மாதிரி ப்ராப்ளம் இருந்தாலும் க்யூர் ஆகுங்க. துளசி இலையில பார்த்திங்கன்னா vitamin A, vitamin K, magnesium, இரும்பு, துத்தநாகம், பொட்டாசியம் இந்த மாதிரி ஏகப்பட்ட நன்மைகள் இருக்குங்க. இது சளியை மட்டும் இல்லை காய்ச்சலையும் நீக்கக்கூடிய தன்மை அதிகமாக இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு பொருளை நம்ம எங்கே பார்த்தாலும் விடலாமா? கண்டிப்பாக விடக்கூடாதுங்க. நம்ம வீட்டில் வளர்க்கணும் கண்டிப்பாக. இது அந்த மாதிரி ரெண்டுத்தையும் எடுத்து நான் வாஷ் பண்ணி சம அளவு எடுத்து நான் பாருங்கள் தோல் சீவி இருக்கேன். அரைச்சிக்கலாங்க. அரைச்சி நல்லா தண்ணி ஊற்றாமல் ஒரு திக்கான பேஸ்ட்டாக லைட்டாக தண்ணி தெளித்து அம்மியில் அரைச்ச பதத்துக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா தண்ணி ஊற்றுனோன்னா அதோடைய பவர் பார்த்திங்கன்னா குறைஞ்சிரும், நம்மளுக்கு ஃபுல்லான பவர் கிடைக்காது.
ஸோ நான் இதை அரைச்சி இப்போ எடுத்துக்கிட்டேன் பாருங்கள். இந்த அளவு நம்ம பேஸ்ட் பதத்தில் இப்போ எடுத்துக்கிட்டேன். இப்போ இதை வந்து நான் ஃபில்ட்ரு வச்சு வடிகட்டினீங்கன்னா உங்களுக்கு முழுமையான சாறு கிடைக்காது. இந்த மாதிரி நெட்ஷால் வச்சு வடிகட்டிக்கோங்க. இந்த அளவு எனக்கு கிடச்சிருக்கா. அதோடைய சக்கை பாருங்கள், எந்த அளவுக்கு அப்போ நம்மளுக்கு ட்ரையாக இருந்தால் எல்லா சாரும் இறங்கியிருக்கோன்னு பாருங்கள். இப்போ இதையும் நம்ம பயன்படுத்தலாங்க. இதை வீணாக்க வேண்டாம், இதையும் அப்படியே வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அதை நான் என்ன பயனுக்கு செய்யறேன்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். இப்போ நம்ம இந்த சாறு கூட தேன் கலந்தும் கொடுக்கலாம், இல்லை குடிச்சிட்டு நம்ம தேன் லாஸ்ட்லேயும் கொடுக்கலாம். நான் இதோட கலந்து கொடுக்க போகிறதில்ல. இந்த மாதிரி தேன் வந்து நான் எப்போவுமே வீட்டில் ஸ்டாக்காக இருக்கும், நீங்களும் வாங்கி வச்சுக்கோங்க. தேனுடைய நன்மைகள் பிற்காலத்தில் நான் போடுறேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாறை ஒரு 5 நிமிஷத்துலேருந்து ஒரு 7 நிமிஷம் அப்படியே வைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் ஒரு நம்மளுக்கு கழிவு போல் ஒரு மாவு சேருங்க. அந்த மாவு வயிற்றுக்கு உபாதையை உண்டு பண்ணும். ஸோ நம்ம இதை வந்து அப்படியே குடிக்கக்கூடாது. இந்த பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக வந்திருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாவை நம்ம அப்படியே எடுத்து ஓரம் வச்சிடலாம். அந்த சக்கையோட இதை நான் கலந்துப்பேன். இப்போ இந்த மாவும் வேஸ்ட்டு கிடையாது. இப்போ இந்த சாறு மட்டும்தான் நம்மளுக்கு தேவை. இப்போ இந்த சாறில் நான் அப்படியே வந்து முழுமையாக குடிக்க போகிறது இல்லைங்க. இது ஒரு ஆளுக்கு கிடையாது, கண்டிப்பாக எங்கள் ஃபேமிலியில் உள்ள 4 பேருக்கும் தான். இப்போ இந்த சாறை வந்து நான் அப்படியே கொடுத்தேன்னா கண்டிப்பாக வயிறு ப்ராப்ளம் வந்துடும். அதனால் குழந்தைங்களுக்கு சிரப் கொடுக்கும்போது ஒரு கேப் வரும் பார்த்தீங்களா, அளவு எம்எல். அந்த எம்எல் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா நான் 2 கேப் அளவு என் குழந்தைங்களுக்கு 2 பேருக்கும் கொடுத்துருக்கேன். அப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு கால் கால் டம்ளர் சின்ன கிளாஸில் குடிச்சிருக்கோம். அவ்வளோதாங்க. இத்தனை பேர் தான் இந்த சிரப் வரும். சிரப் போல் தான். பாருங்கள், என் பாப்பாவுக்கு நான் கொடுக்குறேன். டக்குன்னு குடிச்சிட்டாங்க. அவளுக்கு பாருங்கள் எப்படி நீர் கோத்துருக்கு, மறுநாளே சரியாயிட்டுங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சக்கையில் வந்து அந்த சுண்ணாம்பு கிடச்சதுல நம்மளுக்கு கழிவு, அந்த சுண்ணாம்பை வந்து அதோட மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை உச்சந்தலையில் தேய்ப்பாங்க எங்கள் பாட்டிங்கெல்லாம். ஏன்னு சொன்னீங்கன்னா நம்ம தலையில் நீர் இருந்தால் இந்த injji சக்கை வந்து உறிஞ்சிரும்னுவாங்க. அப்போ இது நம்மளுக்கு வேஸ்ட்டு கிடையாதுல்ல. அப்போ இந்த சக்கையை வந்து எங்கள் ஹஸ்பண்ட்க்கு இப்போ நான் தேய்க்கிறது தான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸோ இதை நம்ம நல்லா தலையில் வந்து ஒரு 5 மினிட்ஸ் கை எடுக்காமல் நல்லா ரப் பண்ணி விட்டோன்னா அதோட சாறு நம்மளுக்கு இறங்கும். நான் கிடைச்ச சக்கையில் ஒரு சொட்டு சாறு கூட இல்லை. ஆனால் நம்மளுக்கு அப்படி தான் தெரியும். கண்டிப்பாக அதோட காரத்தன்மை இருக்கும்ல, அந்த காரத்தன்மை நம்ம மண்டையில் இருந்த நீர் ஜன்னி எது இருந்தாலும் எடுத்துருவோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா என் பாப்பாக்கும் இது மாதிரி கொடுத்தேங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இதே போல் நம்ம எல்லாருமே இந்த மாதிரி தடவிட்டு வரலாங்க தலைக்கு தொண்டைக்குன்னு சொல்லிட்டு ஒன்றும் பிரச்சனை கிடையாது அந்த சக்கையை. ஸோ இந்த சாறு கண்டிப்பாக எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் இந்த வீடியோ. கண்டிப்பாக இந்த வீடியோ எவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ரிஷாரியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறுபடியும் நாளை ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.